அமெரிக்க அதிபர் டிரம்பின் சமீபத்திய பேச்சுக்கள் India அமெரிக்க உறவில் பதற்றங்களை தூண்டியுள்ளது. அவர் சமீபத்தில் இந்திய பொருளாதாரம் செத்துப்போன நிலையில் உள்ளது என்றும் இந்தியாவுக்கு என்றேனும் ஒரு நாள் பாகிஸ்தான் எரிபொருள் சப்ளை செய்யக்கூடிய நிலை உண்டாகும் என்று கூறியது இந்திய தரப்பில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் Russia வுடன் தொடர்ந்து செயல்படுவதால் இந்தியாவுக்கு 25% வரி உயர்வையும் கடந்த ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து விதித்துள்ளார். மேலும் பயங்கரவாத நாடு என ட்ரம்பால் முத்திரை குத்தப்பட்ட பாகிஸ்தானுடன் புதிய உறவுகளை கட்டி எழுப்பி வருகிறார். இது அமெரிக்காவுடனான இந்தியாவின் கூட்டாண்மைக்கு சவாலை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இந்தியாவுக்கான ரஷ்ய தூதர் டெனிஸ் அலிபோவ் சமீபத்தில் ரஷ்ய செய்தி நிறுவனமான ஆர்டிக்கு பேட்டி அளித்துள்ளார். அதில் Russia விலிருந்து எண்ணெய் வாங்க இந்தியாவுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதுபோன்ற தடைகளை விதிப்பதன் மூலம் அமெரிக்கா இந்தியாவுடனான அதன் நல்லுறவை குறைமதிப்பிற்கு உட்படுத்துகிறது என்றார். மேலும் அமெரிக்காவும் சில ஐரோப்பிய நாடுகளும் தடைகள் விதிப்பதன் மூலம் தங்களை நம்ப முடியாத நாடுகள் என்று காட்டியுள்ளன. அமெரிக்காவிலிருந்து வரும் இத்தகைய தடைகள் நிச்சயமாக இந்தியாவுக்கு நம்பிக்கையை தருவதில்லை. இதன் மூலம் அமெரிக்காதான் ஒரு நம்பகத்தன்மையற்ற கூட்டாளி என்பதை நிரூபித்து வருகிறது என்றார். இந்நிலையில் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு India கடுமையான பதிலடி கொடுத்தது. இந்த தாக்குதல்களால் அதிர்ச்சியடைந்த பாகிஸ்தான் இந்தியாவுடன் மோதலை நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு முன்வந்தது. இதை அடுத்து இராணுவ மட்டத்தில் பேசி India தாக்குதலை நிறுத்தியது. ஆனால் நான் தலையிட்டு பேசியதால் தான் இந்த மோதல் முடிவுக்கு வந்ததாக ட்ரம்ப் கூறினார். ஆனால் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை ஏற்படுத்திய பயங்கரவாத இயக்கங்கள் குறித்தும் இதற்கு பக்கபலமாக இருந்த பாகிஸ்தான் இராணுவ மூத்த அதிகாரிகள் குறித்தும் அமெரிக்கா கண்டுகொள்ளவே இல்லை என India தரப்பில் கூறப்படுகிறது. ஏன் எனில் India மட்டும் Russia விடமிருந்து எண்ணெய் வாங்கவில்லை. ஹங்கேரி, ஸ்லோவாக்கியா, பெல்ஜியம், ஸ்பெயின் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகள் Russia விடமிருந்து குழாய் வழியாக கச்சா எண்ணெய்களை இறக்குமதி செய்து வருகின்றன. தன் தேவைக்காக Russia விடமிருந்து மட்டும் 51% அளவுக்கு திரவ இயற்கை எரிவாயுவை ஐரோப்பிய யூனியன் நாடுகள் இறக்குமதி செய்து வருகின்றன. ஆனால் India மட்டும் வாங்குவதை அமெரிக்கா உட்பட மேலை நாடுகள் கடுமையாக எதிர்க்கின்றன. இது மோடி தலைமையின் கீழிருக்கும் India மீதான காழ்ப்புணர்ச்சிதான் என்றும் கூறுகின்றனர். அடுத்ததாக இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்திலும் அமெரிக்கா தனது இரட்டை முகத்தை காட்டுவதாக கூறுகின்றனர். ஒரு பக்கம் அமெரிக்கா இந்தியாவுடன் வர்த்தக உறவுக்கான பேச்சுவார்த்தையை நடத்துகிறது. மறுபக்கம் இந்தியாவில் யாரும் முதலீடு செய்யக்கூடாது என அமெரிக்க நிறுவனங்களுக்கு உத்தரவை பிறப்பிப்பதாக செய்திகள் கூறுகின்றன. இந்த நிலையில் இந்தியர்களுக்கு இனி வேலை தரக்கூடாது, அமெரிக்கர்களையே பணியில் அமர்த்த வேண்டும் என்ற ட்ரம்பின் உத்தரவுகள் இந்தியாவுக்கு புதிய தலைவலியை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியர்களுக்கான விசா நடைமுறைகளிலும் ட்ரம்ப் கெடுபிடிகளை அதிகப்படுத்தி வருகிறார் என்றும் செய்திகள் கூறுகின்றன. இந்த நிலையில் அமெரிக்கா இந்தியாவின் ஒரு நம்ப முடியாத கூட்டாளி என்று ரஷ்ய தூதர் கூறியுள்ளது உண்மைதான் என்றும் வல்லுநர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.